அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இரண்டு ஜெர்சி மாடுகள், நல்ல தரமான நல்ல பெருங்கூட்டான நல்ல ஊக்கத்தோட இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் வந்து இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? இரண்டு மாடுகளும் நல்ல ஜெர்சி மாடு, நல்ல ஹை குவாலிட்டியான அருமையான மாடுகள். சரிங்களா? இரண்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு இரண்டாயிரத்து மாடு, ஒரு மாடு மூணாயிரத்து மாடுகள். இரண்டு மாடுகளுமே சிலை மாடுகள் தான். இரண்டு மாடுமே கண்டினா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட பிடிக்கும். பத்து நாளைக்கு மேலே தான் பிடிக்கும் இந்த மாடுகளை, இரண்டு மாடுகளுமே. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க மாடை பத்தி டீட்டெயில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாடு பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடா. சரிங்களா? அந்த மாடு பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்து மாடு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் ஆகும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து நாள் பிடிக்கும் சொல்லுவாங்க. பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் வரை பிடிக்கும். இந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான ஒரு அருமையான மாடு. சரிங்களா? மாடு வீடுல எப்படி தெரியுதுன்னு தெரியல. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கமான நல்ல வளர்ப்புல நல்ல கறி வளர்ப்புல உள்ள மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி நல்லாவே இருக்கு. காம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பும் நல்ல நீளமான காம்பா இருக்கு. நம்ம கை கரையை கறக்கும் அப்படின்னா மிஷின் கரையை கறந்தாலும் கூட எந்த வித பிரச்சனை இருக்காது. மாடோட காம்புல தூரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. பால் கறக்கும்போது நம்ம ஸ்பீடா கறக்க முடியும்.
நமக்கு தூரி வந்து
அப்படி பெருசா இருக்குன்னா நம்ம வந்து ஈஸியான முறையில பால் கறந்தாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான காம்பு. சரிங்களா? மாடோட நடையை பார்த்தாலே தெரியும் மாடு நல்ல ஊக்கத்துல நல்ல அருமையான மாடா இருக்கு. சரிங்களா? மாடோட நடையை பார்த்தாலே தெரியும் கால் ஊக்கங்கள் நல்லாவே இருக்கு. நல்ல வளப்புல இருக்கு. நல்ல வால் இறக்கத்தோட இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மடி செட்டை நீங்க பாருங்க. உங்களுக்கு மடி செட்டை பார்த்தாலே தெரியும். மடி வந்து இன்னும் ஃபுல் பை வைக்கல. ஃபுல் பை வச்சுன்னா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ தோரணையா வந்து இன்னும் பை வைக்கும். ஒவ்வொரு காம்பு இடைவெளி பாருங்க எப்படி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்புல எப்படி நரம்போட்டங்கள் இருக்கு. அடிவயிறு நரம்போட்டம் பாருங்க. அடிவயிறு நரம்போட்டம் நல்லா இருந்தா நல்லா கறக்கும் சொல்லுவாங்க. இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்கு அப்படிங்கிற நீங்க பார்த்தாலே தெரியும். இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்கு இந்த மாடு. இன்னும் வந்தீங்கன்னா பை அவ்வளவு தோரணையா வைக்கும். இன்னும் பை வைக்கும்போது அந்த மாடு பார்த்தீங்கன்னா அந்த அளவு நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவு ரொம்பவும் தோரணையா பை வைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம எப்போதும் சொல்றதான், நம்ம ஜெர்சி மாடு வாங்குறோம் அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி செனை பிடிக்கல எந்த வித பிரச்சனை எல்லா கிலோமீட்டர் தாங்கும். அதே மாதிரி தீவன தண்ணி எந்த வித பிரச்சனை இல்லை, நல்ல குணத்துலையும் இருக்கு. மாடு வந்து முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. ரொம்பவே அருமையான குணத்துல இருக்கு. நல்ல இந்த மாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஸ்டைல், அருமையான நல்ல ஒரு புல்லு சேர்த்தோம் அப்படின்னா நல்ல அருமையான கண்டுகள் நம்மளால எடுக்க முடியும். சரிங்களா? இது ஒரு மா இந்த மாடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து வரை நம்ம வச்சு நல்லா பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்தால பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு. இது நல்ல ஒரு பெருவருக்கமான நல்ல பெருங்கோட்டான நல்ல கால் ஊக்கத்தோட ஒரு அருமையான மாடு. இந்த மாடு ஒரு சென மாடு தான். இந்த மாடு பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இது பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த மாடோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவருக்கமான நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. மாடை பா நடைய பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி கால்சியம் பிரச்சனை எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு வால் இறக்கத்துல இருக்கு. மாடு நல்லா நடக்கும் போதே தெரியும் நல்ல ஊக்கத்தோட இருக்கு. சரிங்களா?
அந்த மாடோட காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய காம்பு, நல்ல நீளமான காம்பு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருந்து நம்ம வந்து கையால கறந்தாலும் சரிதான், மிஷினால கறந்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி இருந்தா பாத்தீங்கன்னா நமக்கு பால் கறக்க வைக்க ரொம்ப எளிமையா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நரமூட்டல் பாருங்க, அந்த காம்பு அந்த ஒரு மடியில இருக்கட்டும், அதோட அடி நரம்புல அடி வயிற்றுல இருக்கட்டும், எப்படி நரம்போட்டங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. அடி நரம்பு நரம்போட்டத்தை பொறுத்து தான் நம்ம வந்து பால் கறக்கும் அப்படிங்கறத எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்க அந்த அடி நரம்பு பாருங்க, அந்த அளவு தோரணையா இருக்கு, நல்ல பெரிய நரம்போட்டமா இருக்கு, நல்ல கறவை இருக்கும் அப்படிங்கறத வந்து அந்த மாட்டுல நம்ம வந்து தெளிவா சொல்ல முடியும், சரிங்களா? அந்த மாடை நல்லா பார்த்தோம் பத்து பத்து இந்த மாடு கண்டிப்பா கறக்கும் அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்து மாடுனால அந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்துல அஞ்சு ஈத்து வரைக்கும் நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாடுகளை வந்து கூட ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம். அந்த அளவு தோரணையான மாடா இருக்கு, சரிங்களா? அந்த மாடு வந்து நம்ம ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னா அடிக்கடி மாடுகளை மாற்றக்கூடாது. நம்ம வந்து ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து வரை வச்சுட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் இருக்கும். நம்ம வருஷம் வருஷம் மாடு வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் இருக்காது. அதோட மடியை பக்கத்துல காட்டும் போதும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அதோட நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு அப்படிங்கிற நீங்க பாருங்க. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்கு. மாடு இன்னும் முழு பை வைக்கல. முழு பை வச்சு அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணையா இருக்கும். மாடு நடக்கும் போது நடக்க முடியாது, அந்த அளவு இருக்கும். அவ்வளவு பெரிய பைய வைக்க அந்த மாடு, சரிங்களா? இப்படி சினை மாடுகள் நம்ம வாங்கிட்டு போறோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடுகளை பார்த்தீங்கன்னா மாடு கண்டு இன்னைக்கு வந்து பத்து பன்னெண்டு நாள் பிடிக்கிறப்போ இந்த மாடுகள் நம்ம பருத்தி விதை வச்சோம் அப்படின்னா வந்து நல்ல கறக்கு. ஏன்னா நம்ம ஏரியால பார்த்தீங்கன்னா எல்லாருமே பருத்தி விதை வைக்கிறாங்க. பருத்தி விதை வச்சோன்னா என்னன்னா அதிகமாக வச்சிடக்கூடாது, மீடியமா கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் டெய்லி இரநூறு கிராம் இல்லை, சரிங்களா? ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் இரநூறு இரநூறு கிராம் வச்சிங்க அப்படின்னா அந்த மாடு ஈனும் போது எந்த வித பிரச்சனை இல்லாமல் ஈனும். அந்த மாடு வந்து ஈனும் போது எல்லா மாடும் கொஞ்சம் பலவீனமாகும் அப்படி சொல்லுவாங்க. நம்ம வந்து பருத்தி விதை வச்சோம் அந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். மாடு கண்டு ஈனும்னா டக்குன்னு எந்திக்கூடிய திறன் கூட அந்த மாடுகளுக்கு இருக்கும். நான் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த மாடுகளுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த மாடு வந்து பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே ஈனப்புற பதினாலுக்கு முன்னாடியே வந்து பருத்தி விதை எப்போதுமே வாங்கி வைக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் உள்ள மாடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி கறவையும் நல்லா இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே சொல்றாங்க. அந்த மாடு பலவீனமாகும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதோட நம்ம வந்து அந்த மாட்டுக்கு வந்து எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை ஈனும் போது அந்த எலும்பு வந்து லூஸ் ஆகி தான் அந்த கண்ணுட்டி வெளியே வருது. அப்போ வந்து அந்த மாடு பலவீனப்படும். அதனால நம்ம வந்து பருத்தி விதை அப்படி வைக்கிறப்போ அந்த மாடுகள் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், எந்த வித பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மாடுகளுக்கு தயவு செய்து பருத்தி விதை வாங்கி வைக்காம இருக்காதீங்க. நீங்க வந்து சென மாடுகள் நீங்க வந்து வீட்டுல வளர்த்தாலும் சரிதான், சரிங்களா? எப்போதுமே மாடுகள் ஈன போது அப்படின்னா ஒரு பத்து நாளைக்காவது கண்டிப்பா அதுக்கு பருத்தி விதை வைங்க. மாடுகள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், ஈனும் போது எந்த பிரச்சனை இருக்காது, கறவையும் நமக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இவங்ககிட்ட எப்போதுமே மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு டு இருபது மாடுகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வண்டியும் நம்ம பார்த்து கொடுக்கலாம், வண்டியோட நம்ம கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம மாடுகள் கொடுக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்ட வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் இருக்கும். எப்பமாவது ஒரு பண்ணைக்கு கேட்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க வீடியோல உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.